அன்பான நேர்களுக்கு இனிய வணக்கம் ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் ஆதிகால பரிகார முறைகளையும் நமக்கு தெரியப்படுத்துவதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம் ஐயா வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேங்க ரொம்ப நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா சொல்லுங்க நம்ம ஷோஸ் எல்லாம் பார்க்கும்போது நீங்க பேசுறதை கேட்க கேட்க நேர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கு ஏன்னா உண்மையாவே அந்த பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தண்ணி அறியாம வந்து கண்கள்ல நீர் வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க உண்மையாவே அது ஒரு சமூக சிந்தனையோட இருக்காது முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் கல்யாணம் சந்தோஷமா பாலூட்டி வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து முதல் முதல்ல சோறு ஊட்டுறதுக்காக கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு தான் போறாங்க எத்தனையோ கோவில்கள் இருக்கு ஆனா அந்த குருவாயூரப்பன் கோவில் சன்னிதானத்துல வச்சு அந்த குழந்தைக்கு அன்னப்பிராசனம் செய்றாங்க முதல் முதல்ல சோறு ஊட்டுறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன சார் ரொம்ப சந்தோஷம் இது வந்து இரு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சரியான கேள்விகள் ஏன்னு கேட்டீங்கன்னா குருவாயூரப்பன் கோவில் அப்படிங்கிறது கேரளாவில் இருக்கு ஆமா கேரளாவில் இருக்குதுங்க அவர் வந்து கண்ணன் அவர் குருவாயூர் தண்ணீர்ல அவள் தவழ்கின்றவர்னு சொல்லுவாங்க ஆமாம் அப்போது இந்த கிருஷ்ணர் அந்த குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டுறதுக்கு அந்த கோவில் போய் பார்த்தீங்கன்னா தெப்பக்குலம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க சரி இந்த குருவாயூர் கோவிலில் மெயின் இந்த குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதில் ஒரு பெரிய முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் ரகசியத்தை ஒழிச்சு வச்சுருக்காங்க ஒவ்வொரு கோயிலையும் பாருங்கள் முன்னோர்கள் வந்து எதாவது ஒரு சீக்கிர ஒழிச்சு தான் அந்த கோவில பண்ணிருப்பாங்க ஒரு குழந்தைக்கு இங்கோட ஒரு கோவில் பிறக்குதுன்னா தான் இப்பதான் ஒரு ஒரு கோயில் ஒரு ஒரு கோயில் சொன்னோம் ஒரு பிறந்த குழந்தை இந்த பூலோகத்துல வாழ்றதுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு அந்த கோவில் ஸ்பெஷலிஸ்டா வருது இப்ப மத்தவங்க எல்லாரும் என்ன ஏதாவது ஒரு விநாயகர் கோயில் வச்சு ஊட்டிடுவாங்க இல்ல நல்லா வாழ்ந்து பொழச்சவங்க சோறு ஊட்டி ஊட்டிருவாங்க இவங்க இவங்க கைராசி நல்லா இருக்குது அதனால வாழ்ந்து பொழச்சவங்க சோறு ஊட்டிடுவாங்க இந்த சோறு ஊட்டுறதுல முன்னோர்கள் அந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை ஒழிச்சு வச்சிருக்காங்க அதனாலதான் கேரளா குழந்தைய எடுத்துகிட்டு போறாங்க ரகசியங்கள் என்ன காரணம் கேட்டீங்கன்னா முத முதன்னு குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விக்கீச்சுன்னா தெய்வந்தான் காப்பாற்றணும் ஒரு உணவு குழாயிலிருந்து ஜீரணம் ஆகிறதுக்காக ஃபர்ஸ்ட் வழியில் அந்த சாப்பாடு உள்ளே இறங்குது இல்லைங்களா அதைய அந்த தடை இல்லாமல் போகிறதுக்காக இந்த கண்ணன் குருவாயூரில் இந்த கண்ணன் என்ன பண்ணுவார்னா புல்லாங்குழல் வச்சு ஊதுவார் பார்த்துருக்கீங்களா ஆமாம் இந்த இசை பிறந்தது புல்லாங்குழல் இருந்து தான் அப்படியா முதல் முதல் ஒரு நானல்ல ஒரு ஏழு ஓட்டை போட்டு சரிகம பதனிசா எடுத்து நாதம் பிரித்து கொடுத்ததுக்கு தான் எல்லா இசைகளுடைய கருவிகளும் உருவாச்சு ஓ அப்போ ஒரு தண்ணியில இருந்து சலசலன்னு சத்த ஓடுற ஓரத்தில் அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் நாணல் பெருசு பெருசாக இருக்குங்க அதில் ஒரு கட் பண்ணி கொண்டு வந்து ஏழு ஓட்டைய போட்டு அந்த புல்லாங்குழல் இருந்து ஒரு இசை வந்து தடையில்லாம போறத ஒவ்வொரு தெய்வங்களும் ஒரு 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 ஆயுதத்தை கையில எடுத்துக்கிட்டாங்க புலி வாகனம் எடுத்துக்கிட்டாரு இப்படி ஒரு ஒரு வாகனம் எடுத்துக்கிட்டாங்க ஒரு ஒரு பொருள்கள் அவங்க கையில வச்சிருக்காங்க இந்த கண்ணன் எதற்காக வச்சுக்கிறாரு புல்லாங்குழல் எந்த இசையா இருந்தாலும் தடையில்லாம இசை பிரிச்சு இந்த உலகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு போகறதுக்காக அந்த புல்லாங்குழல் வச்சிருக்கிறதுனால தான் அந்த குழந்தைக்கு வந்து உணவு குழாயிலிருந்து ஜீரணமாகறக்கு இருக்கிறதுக்காக இருக்கிறதுக்காகத்தான் குருவாயூரப்பன் கோயிலில் போய் சோறு ஊட்டுறாங்க எப்படிங்களா சாப்பாடு உணவு ஊட்டணி அங்க மட்டும்தான் தடையில்லாமல் இசை பிரிச்சது தான் உணவு குழாயிலிருந்து சாப்பாடு போறதுக்கு அந்த புல்லாங்குழல் தான் வந்தது அதனால தான் குழந்தை கொண்டுட்டு போய் ஜீரண கோளாறு வரக்கூடாது அப்படிங்கறதுதான் அந்த கோவிலோட முழுமையான ரகசியம் ரகசியம் அதனாலதான் அந்த கோவில் இப்படி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா சுத்தி கோவில் அதிகமாக இருக்காது நம்ம அதிகமாக இருக்காது இருக்கும் ஆனா அவங்க உடனே ஒரு எந்திரிச்சாங்கூட குருவாயூரப்பா அப்படிம்பாங்க சோ என்ன எனக்கு சோதனை குருவாயூரப்பா எதுக்கு எடுத்தாலும் குருவாயூரப்பா ஆமா குரு வாயு ஊர் தான் அது அதனால குரு வாயு ஊர் அதனால காலப்போக்கில் குருவாயூர் அப்ப குருன்னா குழந்தை அதுக்கு வாயில சோறு ஊட்டருக்காக அந்த ஊர் அதனால குருவாயூர் அப்படியா அது பார்த்தா எப்படி இருக்குதுங்க குருன்னா குழந்தை அந்த வாயில சோறு விட்டுறக்காக குருவாயுன்னு தானே பேரு அந்த ஊர்ல நடக்கிறனால குருவாயூர் அந்த ஊருக்கு அந்த குழந்தை பேமஸ்னா அப்ப அந்த ஊர்ல குருவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு அதனாலதான் பெரிய பெரிய சாஸ்திரிகள் எல்லாம் பெரிய பெரிய மாடாதிபதிகள் எல்லாம் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் பரிசுத்தமாக இருந்து பூஜை பண்ணி கொடுப்பாங்க அதனால குழந்தையை கொண்டு போய் பிறந்த குழந்தைய ஆறு மாசத்துல சோறு விட்டுறாங்கன்னா அந்த குழந்தையை கொண்டு போய் குருவாயூர் கோவில கொண்டு போய் அங்க கொஞ்சம் முன்னாடி வச்சு அந்த சாமியோட சாப்பாடை கொண்டு போய் அந்த கண்ணபிரான்கிட்ட கொடுத்து நைவேத்தியம் பண்ணி முத முதன் அங்கிருந்து சாமி அவர் சாப்பிட்ட பிரசாதத்தை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டு அந்த குழந்தை முழுங்கிருச்சுன்னா இந்த இருக்கக்கூடிய அத்தனை டேஸ்டான சாப்பாடையும் உணவு அருந்தனுக்கு அது தயார் நிலையில் ஆயிடுச்சு என்று பொருள் அப்போ இது அது சாட்சியா நம்மளுக்கு அந்த குருவாயூரப்பன் கோவில் வந்து குழந்தை வடிவத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த குழந்தையும் இருக்கிறதுனால என்னை இனத்தை ஓ என்னோட குழந்தை அது அப்படின்னு அந்த குருவாயூருடைய அந்த கண்ணபிரான் வந்து என்னோட இனம் அது என்கிட்ட கொண்டு வந்துட்ட அதுக்கு எப்ப சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியணும் என்னோட உணவே உனக்கு ஆயில் வரைக்கும் கொடுக்குறேன்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குற உணவு தான் குருவாயூர்ல சோறு ஊற்றுறது ஓ அதுக்கு ஆயுஸ் வரைக்கும் சேர்ற கோளாறு வராது அவங்க குடும்பத்தில் நீங்க செக் பண்ணி பாருங்க குருவாயூர்ல சோறு ஊட்டின குழந்தைங்க அத்தனை பேர்த்துக்கு சேர்ன கோளாறு இருக்காது அப்படியா அது அந்த காலத்துல அது ரகசியமா வச்சிருக்காங்க இன்னைக்கு அது மக்களுக்கு சொன்னா இப்ப நிறைய பேர் கர்ப்பிணியா இருப்பாங்க அந்த கர்ப்பிணியா இருக்கிறவங்க இந்த பதிவை பார்த்தாங்கன்னா அப்ப நமக்கு பிறக்கிற குழந்தையும் குருவாயூர்ல போய் சோறு ஊட்டிடலாம் சுப மாறி முத்துங்கிற ஒரு ஜோசியர் அழகா சொல்லியிருக்காரு நம்ம அங்க போகணும் அந்த என்ன வரும் இல்லைங்களா அப்ப அதுக்கு வருமுன் காண்பது இப்ப நம்ம இந்த பதிவுகள் எல்லாம் அந்த ஆதி காலத்துல மறைச்சு வச்சுட்டாங்க இன்னைக்கு இது தெரிஞ்சா உலகத்துக்கு அப்ப குருவாயூர்ல யாரா இருந்தாலும் அங்க போய் சாப்பாடு ஓட்டிட்டு வர்றதும் அந்த தெப்ப குளத்துல இருந்து தீர்த்தம் எடுத்து அந்த குழந்தை தலையை தெளிக்கிறதும் ஒரு அஞ்சு முறை குருன்னா அஞ்சு அந்த குரு அஞ்சு முறை அந்த குழந்தைய சுத்தி வந்து அங்க ஒரு அன்னதானம் வாங்கி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்க ஒரு ஆணை எப்பவுமே நிக்குங்க அது குருணை யானை சரி எப்பவுமே குருணை யானை குருவாயூர்ல மட்டும் ஆணை அப்படியே இருக்கு அந்த ஆணகட்ட முத முதன் வந்து ஆசீர்வாதம் வாங்கும் போது கெஜ யோகம் அவங்களுக்கு ஏற்படுதலைங்க கஜகேசரி யோகம்னு சொல்றதுல கஜ யோகம்னு சொல்லுவோம் கஜம்னா யானை அந்த யானை எப்பவுமே வந்து குருவாயூர்ல ஒரு யானை நிறுத்தி வச்சிருப்பாங்க ஏன் யானை நிறுத்தி வச்சிருக்காங்க எல்லா கோவிலும் முக்கியமான கோவில்ல யானைகளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க அது என்ன காரணங்க தெரியல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரை மறந்தாலும் யானை மறக்க கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னா பெரிய பெரிய கல்லுகள் எல்லாம் நகர்த்த முடியாம மனிதர்கள்னால தூக்கி வச்சு கல் கட்ட முடியாததெல்லாம் அந்த யானை தான் அந்த கோயில கட்டுச்சு அதனால கோயிலை யானை அவகர்த்தமா வச்சிருக்காங்க ஆமாம் ஆமா யானை ஆசீர்வாதம் பண்றதுக்கு மட்டும் இல்லைங்க அதோட தாய் வீடு மாதிரி ஒரு ஒரு டன் கல்லை வந்து ஒரு மனுஷன் தூக்க முடியாது நகர்த்த முடியாது அப்போ ஆணை கட்டி எழுத்து தான் நகர்த்திருக்காங்க அதனால அந்த கோவிலுக்கு வந்து நான் தான் கட்டினேன்னு சொல்லி அந்த கோவிலில் மனுஷங்களே பூசாரியாகவும் அதில் ஆச்சாரமாகவும் ஜனங்களாகவும் எல்லாரும் இருக்கும்போது அப்ப நானும் தானே இந்த கோயில் கட்டின நிக்குது யானை கஜலட்சுமி பக்கத்துல தான் ரெண்டு யானை இப்படி நிற்கும் நான் பார்த்துருக்கேன் அதனாலதான் வைப்பாங்கன்னு பார்த்துருக்கேன் ஆனா நிறைய கோவில்கள்ல சிலையாவும் யானைகள் இருக்கும் உண்மையான யானையாவும் உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்குதுன்னா நீங்க யானை கொண்டு வந்து வீட்டுல வச்சீங்கன்னா குருவோட ஆசீர்வாதம் வரும் அது சுமக்காத சுமைவா நம்ம சுமக்க கண்டிப்பா ஏன்னா யானை ஒரு தடவை அது குட்டி போடணும்னா அது ஒரு குட்டி போடுறதுக்கே அவளை பாடுபட்டு தான் அந்த பிரசவத்தை பெற்று கொடுக்கும் ஒரே ஒரு குட்டி தான் போடுங்க அந்த ஒரு குட்டி அந்த உலகத்தை கொடுக்குதுன்னா அப்ப பாத்துக்கல அதைய பழக்கி அதுல ஒரு சக்தி வாக்குங்க அந்த யானை வந்து ஒரு சத்தி வாக்கு ஒரு கம்பத்தில் நின்று இந்த இடத்துக்கு தாண்டி நான் யாரையும் தேண்ட மாட்டேன் நீ சொல்கிறத நான் கட்டுப்படுவேன் சொல்லிடுச்சுன்னா யானை அவ்வளோ பெரிய தான் யானையோட பல யானைக்கே தெரியல தெரியல ஆனா ஒரு ஆறடி மனிதனுக்கு அது கட்டுப்பட்டு வாழுது அப்போ சத்தி வாக்குதானே கண்டிப்பா அப்ப குரு என்பது யானை யாருக்கெல்லாம் இந்த சத்தி வாக்கு வந்து உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறது நம்ம சொன்னால் பழிக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் யானை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு கஜயோகம் ஏற்படும் தான் ஒரு முறையாவது குழந்தையை கொண்டு போய் கஜ மேல உட்கார வச்சு சவாரி பண்ணிட்டு வர்றதுக்கு காரணம் இதுதான் யான சவாரி பண்றாங்க அதுக்கப்புறந்தான் குதிரை சவாரி எல்லாம் பிறந்ததுங்க முதல்ல கஜம்தான் அவங்க மேல உட்கார வைக்கும்போது அந்த மேல இந்த ஞான தந்தம்னு சொல்லுவாங்க ஞான தந்தம் யானத்தோட மூளை இதெல்லாம் அந்த குழந்தைங்க முடியெல்லாம் போடுறீங்க இல்லையா அதுக்கே யோகம்னா அந்த உருவத்து மேலே ஏறி உட்கார்ந்து அது ஒரு முறை வரும்போது என்ன அந்த பொண்ணுக்கு எந்த தீய சக்தி இருந்தாலும் போய் அந்த யானையோட குணமே என்னன்னா யானை துரத்திட்டு வருதுன்னா நீங்க யானை கட்டிருந்து தப்பிக்கணும்னா ஒரு வழிதான் தான் இருக்குதுங்க ஏன்னா குருவாயூரில் கிடச்ச விஷயந்தான் இது சரி யானை கட்டிருந்து துரத்திட்டு வரணும் தப்பிக்கணும் ஒரு வழிதான் நம்ம சட்டையை கலட்டி ஒரு இடத்துல தூக்கி எரிஞ்சு போட்டு நீங்க ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா யானை எங்க சட்டை ஓடாது ஏன்னா யானைக்கு வந்து மோப்ப சக்தி அதிகம் அப்போ அந்த வேர்வை நாத்த அடிக்கிறதுனால இங்கேதான் மனுஷன் ஒளிஞ்சிருக்கிறான்னு டக்குனு சுலோ பண்ணி அங்கே நின்னுக்கு நீங்க தப்பிச்சுக்கலாம் இதெல்லாம் உயிருக்கு சேதாரங்கள் ஆகாம இருக்கிறக்காக இந்த விஷயம் இது ஒரு சீக்கிரம் ஆமாம் தப்பிச்சிக்கலாம் எத்தனையோ உயிர்கள் தப்பிக்கல என்பது ஏன்னா அது மோப்பு சக்தி அதிகம் அதை பிடிச்சி தான் வலி உடிச்சு கண்டுபிடிச்சி ஓடுது டக்குனு சட்டை கழட்டி டாக்டர் போட்டு போயிட்டோம்னா அந்த வேர்வை வாசத்துக்கு எங்கேயோ இங்கே தான் ஆள் ஒழிஞ்சிருக்குதுன்ற நம்ம ஓடியில் அரை கிலோமீட்டரு அப்போ தப்பிச்சிக்கலாம் எதுவும் இந்த பூமியில் வாழலாம் இப்படியெல்லாம் குருவாயூரில் வந்து அந்த யானை வந்து உலகத்துக்கு ரொம்ப பெருசு அப்போ வந்து குதிரை வந்து குதிரை யானை இதுகளுக்கெல்லாம் ஆதிகால பரிகாரம் இருக்குதுங்க இந்த குழந்தைக்கு மட்டும் சாப்பாடு ஓட்டுறத எல்லாரும் பிறக்கும் குழந்தைக்கு வாழ்க்கையில் ஒரு முறை அப்படி போடலாம் இன்னொரு வாய்ப்பும் இருக்குதுங்க என்னால குருவாயூரப்பன் கோயிலுக்கு போக முடியாதுங்க அப்படி சவரி பத்தாதுன்னா குருவாயூரப்பனுடைய படம் ஒரு கிருஷ்ணர் படத்தை வீட்டுல வச்சு அதுக்கு ஒரு மாலை போட்டு தேங்காவில உடைச்சு வச்சு நான் கடவுளே என்னால வர முடியல ஆனா நீங்களும் இங்க வந்து ஆசீர்வாதம் சொல்லி அந்த இடத்துல ஒரு பத்து பேரத்தை கூப்பிட்டு ஒரு விருந்து வச்சு அது சாமிக்கு படைச்சு அங்கிருந்தே எடுத்து குழந்தைக்கு நீங்க சோறு ஊட்டினாலும் ஜீரண கோளாறு வராது வராது சிறப்பு எனங்க அது ஒரு எளிமையாக போயிடும் சரி இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க பிரமாதமாக இருக்கு இந்த சாப்பாடு ஊட்டுறதா இருக்கட்டும் இந்த யானையை பத்தி சொல்லும் போது இந்த அம்மாக்கள் எல்லாம் சோறு ஊட்டும் போது வேண்டாம் வேண்டாம்னு குழந்தைங்க எல்லாம் சொல்லும் கடைசி பலம் ஆன பலம் சொல்லி ஊட்டி ஊட்டி கடைசியா கொஞ்சம் சோறு வைப்பாங்க அந்த யானையுடைய யோகமும் சரி இந்த யானை பலம் சரி இந்த சாப்பாடு எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பெரியோர்கள் ஏற்கனவே ஏதோ ஒன்று வகுத்திருக்காங்க அதுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சது ரொம்ப சுவாரஸ்யமா குழந்தைக்கு சொல்றது என்ன சொல்லு ஆன ஆன வருது ஆனை பாருன்னு சொல்லுவாங்க ஆமாங்க அதெல்லாம் சொல்லித்தானே பொம்மையில அது பார்க்க அழகா இருக்கு அவங்க பார்க்க விளையாடுற மாதிரி இருக்குன்றதுக்காக சொல்றாங்கன்னு நினைச்சோம் ஆனா உண்மையாவே அந்த பலம் வந்து இந்த குழந்தைங்க அழகா இருப்பாங்க கண்ணு பட்டுருவோம் சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த குழந்தைங்களுக்கு இந்த திருஷ்டி பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு சுத்தி போடுற முறைகளை பத்தி சொல்லுங்க ஆமா ஏன்னா குழந்தை பெத்தா மட்டும் பத்தாதுங்க அந்த குழந்தை கண்ணும் கருத்துமா வளர்த்தி வாழும் பண்ணி அது தோஷம் இல்லாம அந்த குழந்தைய நல்லா அது அது சாப்பாடு எடுத்து சாப்பிடுற அளவுக்காவது அது திஷ்டி இல்லாம இருக்கணும் இல்லைங்களா இப்ப குழந்தை நிறைய சாப்பிடுது அப்படின்னு மத்த எதிர்கால வீட்டுக்காரர் சொல்லுவாங்க இந்த குழந்தை நிறைய சாப்பிடுது அப்படின்னா திஷ்டி பட்டுட்டு அதுல இருந்து அந்த குழந்தை சாப்பிடாது ஆமாம் சொல்லுவாங்க சொல் உப்பு மந்திரித்து கொடுப்பாங்க தலையை சுற்றி சாப்பாடு எடுத்து நாலு பக்கம் வீசிட்டு சாப்பிடுவாங்க இதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலம் செஞ்சாங்க நீங்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க இல்லைங்களா எல்லாம் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு அந்த குண்டாவோட மூணு தடவை தலையை சுற்றி இருக்கிறத வந்து கால பைரவர் நாய்க்கு வச்சுட்டு கூட போயிடுவாங்க இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்துச்சு சரி இந்த குழந்தைகளுக்கு இந்த கண்டுஷ்டை நிவர்த்தி ஆகணுன்னா இந்த அஷ்ட துக்கம் டிஷ்டி நிவர்த்தி ஆகணும் பாருங்கள் அதுக்கு முச்சந்தி மண் சரி கல் வரமுளகா எள்ளு ஓமன் அவதானியம் சரி எள்ளு ஓமன் அவதானியம் வெள்ள இருக்கலாம் பூ வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர் அந்த வினையை தீக்கிறதுக்கு வெள்ள இருக்கலாம் பூ சரி வாசல் கூட்டுற சீமாறு வீடு கூட்டுற சீமாறு போன்னு சொல்றீங்கல்ல ஆமா அப்ப இது எல்லாத்தையும் வெளியே போன்னு சொல்றதை எதுல பெருக்கிறீங்க அதுலதான் அதுலதான் திருஷ்டி போகும் அதனால வாசல் கூட்டுற சீமாறு கொஞ்சம் வீடுக்கு விட்டுற சீமார் ஒரு இனுக்கு இது எல்லாம் ஒரு படியில படினா ஒரு பாத்திரத்துல போட்டு எள் ஓமன் அவதானியம் வெள்ளரிக்கெழம்பூ முச்சந்தி மண் கல்லுப்பு வர மிளகா எல்லாம் சேர்த்துனா எட்டு ஒன்பது பொருள் வரும் அஷ்டத்துக்கு பொருள் எல்லாத்தையும் எடுத்து எட்டு முறை குழந்தைக்கு சுத்தி அதை நைட்டு ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு எரிச்சிட்டிங்கன்னா அந்த குழந்தையோட உடம்புல இருந்து வரக்கூடிய அந்த சடவு அந்த திஸ்டி ஓமளிப்பு எல்லாம் படப்படன்னு போயிருமான் அப்ப அந்த காலத்திலயே இதெல்லாம் வந்து திஷ்டி திருஷ்டி வரும் எட்டு பொருள் அந்த காலத்துல எடுத்திருக்காங்க அதை யாராவது ரொம்ப அழகா இருக்குன்னா சுத்தி போனாங்க அதனால கால் மண் கிடைக்காதனால முச்சந்தி மண் எடுத்துக்குவாங்க எல்லாரும் நடந்து போயிருப்பாங்க அங்க நின்று தானே பேசுவாங்க எல்லாரும் முச்சந்திக்கு தானே வரணும் ஒரு பிரச்சனை அதுக்காக முச்சந்தி மண் இதெல்லாம் சயின்டிபிக்கா இருக்குது பாருங்க வெள்ள இருக்கெல்லாம் போனையா இருக்கக்கூடியவர் எந்த வினை இருந்தாலும் முதல் விநாயகர் உள்ள கொண்டு வந்துட்டா எல்லா தோசை நிவர்த்தி ஆகிடும் நிவர்த்தி அதுக்கு வெள்ளருக்கெல்லாம் போகும் இந்த எள்ளு ஓமன் அவதானியம் இதெல்லாம் தெரிச்சு போறது நீங்க கடுகு போட்டால் எப்படி எண்ணெயில் தெரிக்க அது மாதிரி இந்த எள்ளு சட சட சடச்சடதுன்னு ஒரு சவுண்டு கேட்கும் இந்த ஓமம் அதை விட சட சட சடன்னு கேட்கும் இந்த நவதானி எதுக்குங்க அது தெரியல ஒம்பது கிரகங்க அது அப்போ ஒம்பது கிரகம் நம்ம தலையை சுற்றுது நம்மளும் அதை சுற்றுறோம் அதனால ஒன்பது நவதானி ஓ சரி சரி இப்போ எள்ளு ஓம நவதானியம் வெள்ளறு கல் கல்லுப்பு வர மொளகா முச்சந்தி மண் எல்லாம் அஷ்டத்துக்கு பாலவர்கள் எல்லாம் எடுத்து தலையை சுற்றி எல்லா தோஷம் இன்றோடு நிவர்த்தி ஆகட்டுன்னு அந்த குழந்தைக்கு சுற்றி சுற்றி வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இதை சுற்றி சுற்றி போடலாம் கால நேரமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க இரவு நேரத்திலேயோ காலை நேரத்திலேயோ யாரும் பார்க்காத இதெல்லாம் செஞ்சு இது எல்லாம் போட்டுட்டு அந்த குழந்தைக்கு வந்து சீரக தண்ணியில் குளிக்க வச்சிங்கன்னா அந்த குழந்தை சீரகமாக இருக்கும் அப்படியா சீரகம் என்னங்க அகம் இந்த அகத்தை சீராக்கிறத சீரகம் அதனால மாசத்துல ஒரு முறை சீரகத்தை நைட்டு ஊற வச்சு எல்லாம் குளிச்சதுக்கு அப்புறம் அந்த சீரக தண்ணியில ஊத்திட்டா அந்த சீரக தீர்த்தத்துல ஊத்தும் போது அந்த குழந்தை ஒரு மாசத்துக்கு அந்த சீரகம் இந்த அகம் வந்து சீராயிருமா ஓ எந்த தோஷம் பண்றதெல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்துல சொல்லிக்கிறாங்க ஆனா இப்ப யாருக்குமே அதெல்லாம் தெரியாது ஆமாங்க இந்த பதிவு ரொம்ப சந்தோஷம் தான் ஏன்னா கற்பூரம் வச்சு சுத்தி போடுவாங்க ஏன்னா எலுமிச்சம்பழம் அவ்வளவுதான் தெரியும் மிஞ்சி போனா அந்த பூசணிக்காய் தேங்காய் அவ்வளவுதான் அது நம்ம கடைக்கெல்லாம் செய்வோம் செய்வோம் பொதுவா குழந்தைகளுக்கு வந்து அந்த கற்பூரம் வச்சுதான் சுத்துவாங்க ஆமாங்க அதனால இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்கம்மா நல்லதே நடக்கும் சோ குழந்தைகளுக்கான ஒரு ஸ்பெஷல் எபிசோடா அது இருந்தது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்தது ரொம்ப நன்றிம்மா வணக்கங்கம்மா